நானே எதிர்பார்க்கல, அது பிடிச்சிருக்குன்னு நினச்சேன், மேலாக பிடிச்சிருக்குது. எதுவும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தேனி வளர்க்கறத பற்றி நம்ம வீடியோ கண்டினியூஸாக போட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேனி வந்து ஒரு ஏடல் வந்து ஒன்றா கட்டி இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே ஏடால் ஒன்று விழுந்துருச்சு. இதை எப்படி தேனி பூச்சியில் வந்து ஊதிட்டு எடுத்து அதை எடுத்து எப்படி தேனி பெட்டியில் கட்டுறதை பற்றி, தேனி பெட்டியில் அடுக்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு ஏடல் கீழே விழுந்துருது. இப்போ ஃப்ரீயாக இருக்கிற ஃப்ரேம் ஒன்று எடுத்துக்கலாம். மதர் பெட்லேருந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஃப்ரேம் எடுத்துக்கிட்டு இதை எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி இதெல்லாம் ஊதுனீங்கன்னா கிளம்பிடுங்க, இல்லைன்னா ஒன் சைடாக கை வச்சு எடுத்துக்கலாம். இதை இப்படி எடுத்துகிட்டு கட்டுறது டிஸ்டர்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பூச்சிங்களை இப்படி வச்சிங்கனாவே இறங்கி போயிடும். அப்படியே உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்குது அப்படின்னா நீங்கள் எந்த டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னா ஊதிட்டீங்க அப்படின்னா மொத்த பூச்சியும் பறந்துடும். அதுக்கு போய் அது தேனி பெட்டியில் உட்கார ஆரம்பிச்சிடும். நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வாழை நார் இல்லை ரப்பர் பேண்ட், இதுக்கு வந்து ரப்பர் பேண்டே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வெயிட் கம்மியாக இருக்குது அப்படின்ற டைமில் வந்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு சிம்பிளாக லாக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த டைமில் அது வந்து ஃப்ரேமை கட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம பூச்சி நசுக்காமல் பண்ணணும். ஏன்னா பூச்சி நசுக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே நம்ம வந்து கடிக்க ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வாழை நார் வச்சு அப்படியே சென்டராக ரெண்டு கட்டு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை தூக்கி சின்ன ஃப்ரேம் ஆக்கிறதுனால இதை கீழே வச்சுட்டு நம்ம வாழை நார் வச்சு கட்டிக்கலாம். ரப்பர் பேண்டு தான் போட்டுடலாம். நம்மகிட்ட ரப்பர் பேண்டு போது இல்லை, அதனால் கைவசம், அதனால் வாழை நிறைய கட்டிடலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம எடுத்து இதை மறுபடியும் ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இதை சென்டராக வச்சிருவோம். அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாக கட்ட ஆரம்பிக்கும். அதேமாதிரி ரொம்ப ஃப்ரேம் நிறைய டிஸ்டன்ஸ் வச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரேம் ஒரு அடையை விட்டுரும்.
ஏன்னா குடும்பம் சின்ன குடும்பம் இல்லையா, பூச்சி கொட்டை வருது பார்த்தீங்களா.
இந்த பூச்சி எனக்கு கையை சுற்றுது பார்த்தீங்களா, அந்த பூச்சியெல்லாம் நம்மளை கொட்டை வர பூச்சிங்க. இன்னும் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா நம்ம ஏடா எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது சவறதெல்லாம் நம்ம கை தழுவி கீழே வந்துச்சு. அதனால் ஒரு கோவத்தில் இருக்காங்க. அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ நார்மலாக எப்பயும் போல் இந்த ஃப்ரேம் எடுத்து நம்ம மேலே வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ண எப்பயும் போல் அந்த மெழுகண்டு பூச்சி இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் மெழுகண்டு பூச்சி எதுவும் இல்லை. அதனால் அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். மழை காலங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக பரவும் அது. அதே மாதிரி பெட்டி வைக்கும்போது பூச்சி நசுங்காமல் பார்த்துக்கோங்க.
இல்லை, புரியல. அதுக்கு பராமரிப்புன்னு ஒன்றும் இல்லை, க்ளீன் பண்ணால் போதும்.
அந்த தான் பராமரிப்புன்றது.
இப்போ எக்ஸ்ட்ரா ஒன்று இருந்துச்சுல, அது என்ன என்னாச்சு? அது இருக்கட்டுமா?
ஏது இல்லை சார், அது உடச்சிட்டான். அது சும்மா கோடு. அது தாய் பிரீட்லன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேனி வளர்க்குறதுல பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பொட்டியில் பார்த்தீங்கன்னா தேனி வந்து ரொம்ப ரெண்டு அடுக்கு பக்கம் பக்கமாக இருக்குது. அதை வந்து பிரித்து இன்னொரு அடுக்கில் வந்து வைக்க போகிறோம் தனியாக. ஏன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ அது எப்படி பண்ணலான்னு பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் பண்ண மாதிரிலாம் விட்டு விட்டுன்னு பண்ணிங்கன்னா மொத்த பூச்சியும் கிளம்பிடும். இதை எடுத்து வைக்கணுமா?
ம்.
பூச்செல்லாம் ஊதிங்கன்னா உள்ளே ஓடிடும். போ, என்ன பண்ணுறாங்க? அடுத்து ஒன்றும் பண்ண தேவையில்ல. அப்படியே சதக்கு சதக்குன்னு அறுத்து நான் ஏதோ பெருசாக எடுத்தீங்கன்னு நினச்சிட்டேங்க. நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் தான் இதுக்கெல்லாம் உடந்த
கட் பண்ணி கால் மணி நேரம் ஆகுது.
தெரியும். மனுஷனா நீ எல்லாம் ஆளு.
இல்லை, கட் பண்ணலாம், அப்படியே தாங்க.
மண் ஏய்
யா.
பள்ளி தலகாய் விட்டு வச்சுப்பாரு.
கட் பண்ணட்டுமா?
வேணாம் வேணாம். அதுக்கு எப்படி எப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பல்லுலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு ஈல்டு வந்து அதிகம். அவ்வளோதாங்க. சிஸ்டர் வச்சு சூரி வச்சு அறுத்துட்டு இந்த ஏடலை ஏன் அப்படி திருப்பி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இது கட்டுறதுக்கான டைமிங் வந்து அதிகமாகும். இது மாதிரி ராணி தேனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்டி ஏடல் இருந்துச்சுன்னா இது பிணைப்பு ஆன உடனே அந்த ஃப்ரேமில் அதில் வந்து புழு வைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம உடனே அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம். நமக்கு வந்து உடனே அந்த குடும்பம் பெருசாச்சுன்னா நமக்கு தேன் எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு ஏறு ரெடி ஆகிடும்.
பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும், டக்குன்னு போட்டுக்கலாம். நம்ம வந்து வாழை நார் வச்சு இதே மாதிரி நம்ம தேனி பழக்கத்தை பற்றி நிறைய வீடியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்படியே நம்ம நிறைய வீடியோ போட்டு வரதை பற்றி. Thank you for support. Bolt Nut Washer பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டா பார்த்தியா?